வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் இந்த இறந்த 38 பேரை சந்திச்சு அவர் கண்ணீர் விட்டு அந்த குடும்பத்தோட காலில் விழுந்ததாகவும், அதேமாரி நான் கட்சியை கலைச்சிக்கலாமா அப்படின்னு கேட்டதாகவும் வீடியோக்கள் வைரல் நிறைய ஆகிட்டு வெளியே நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல எது என்ன இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து அந்த இறந்த கூட்ட நெரிசலில் இறந்த 38 குடும்பத்தையும் சந்தித்து ஆறுதல் கூட்டினது ஒரு நல்ல விஷயந்தான், ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். இதில் கொஞ்சம் லேட் ஆகிருக்கு. அதற்கான காரணம் என்னென்னா, அவர் ஒரு நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கனாலவும், அதேமாரி திரும்பவும் ஒரு அசம்பாவிதம் திரும்பவும் இதை மாதிரி நடத்தக்கூடாதுங்கிறதுனால தான் அவர் இந்த டைம் வந்து ரொம்ப பார்த்து யோசித்து எடுத்து இந்த மாதிரி மாமல்லபுரத்தில் வந்து எல்லாத்தையும் கூட்டு வச்சு பண்ணியிருக்காப்புல. இது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயந்தான். நிறைய பேர் திமுககாரங்க, மாற்று கட்சிக்காரங்க, இந்த சீமான் கட்சிக்காரங்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகிட்டாரு, விஜய் பயந்துட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இவ்வளோ சந்திக்கிறதுக்கு கரூருக்கு வரல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கட்டுக்கதைகள்லாம் பயங்கரமான விமர்சனங்களும் எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. என்னதான் விமர்சனங்கள் எடுத்து விட்டுட்டு இருந்தாலும் மீண்டும் ஒரு சம்பவம் இந்த கரூரை மீறி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருந்தாப்புல. அதுதான் காரணம். ஆள் மனசு தான் ரொம்ப உடஞ்சி போயிட்டதா கேள்விப்பட்டேன். ஏன்னா நிறைய பேர் பேட்டி கொடுத்தாப்புல, வீடியோவில் நம்ம நிறைய பார்த்தோம். அவங்க சொன்னது வந்து யாருமே விஜயை பற்றி எந்த ஒரு குறையும் சொல்லலை. விஜய் வந்து விஜய்னால எங்களுக்கு என்ன இது ஆயிட்டும் அப்படின்னு யாரும் குறை சொல்லலை. விஜயை பற்றி கிட்டத்தட்ட அவர் எங்கள் தலைவர், ஆனால் கொஞ்சம் நாங்கள் லேட்டாக அவரை பார்த்துட்டோமே அந்த ஒரு ஆதங்கம் தான் தவிர மற்றபடி யாரும் விஜயை பற்றி எந்த ஒரு குறையும் சொல்லலைங்கிறது தான் உண்மையான கருத்து. அவர் ரொம்ப உடஞ்சிட்டதாக தான் கேள்விப்படுறாங்க. நம்ம விசாரிச்சதில், அக்கம் பக்கம் விசாரிச்சதில் அந்த சோர்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப உடஞ்சிட்டாரு, ஆள் ரொம்ப ஒல்லி ஆகிட்டாப்புல, ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காப்புல மனுஷன். இது வந்து அரசியல் சதியா அல்லது என்ன சதியாங்கிறது நம்ம இதுக்குள்ளே வரல. ஆனால் வந்து ஆள் உண்மையிலே ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காப்புல. அவரோட தோற்றம் நம்ம சில வீடியோக்கள்லாம் மீடியாக்கள்லாம் பார்க்குறோம். அவர் தோற்றம் ஒரு சாதாரண இருந்த அளவுக்கும் ரொம்ப ஒரு மோசமானவா, ஒரு ரொம்ப ஒல்லியாகவும் ரொம்ப ஒரு சோகத்தில் இருந்தது தான் காட்டுது. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, என்னதான் சரி இவர் தான் எதுவும் பண்ணலை, எதிர்பாராத விதமோ எப்படியோ கவனக்குறைவோ எதுனாலையோ சம்பவம் நடந்து போச்சு. அதில் விஜயும் குறை சொல்லலாம், அரசையும் குறை சொல்லலாம், காவல்துறையும் குறை சொல்லலாம், யாரையும் குறை சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது விஜய் மட்டும்தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் விஜயை, எங்கள் தலைவரை, எங்கள் பண்பாளரை நாங்கள் வந்து நேரடியாக பார்த்துட்டோம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து இவ்வளோ சொத்து சுகம் இருந்தும் பெரிய ஒரு இடத்துல இருந்தும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து அந்த காலில் விழுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். அதில் வந்து விஜயை பாராட்டி தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. காலில் விழுந்தது மட்டும் இல்லாமல் என்னையே உங்களோட மகனாக நீங்கள் ஏற்றுக்காங்க, நீங்கள் சொன்னால் இந்த கட்சியை நான் கலைச்சிட்றேன் அந்த மாதிரிலாம் பேசியிருக்கோம்னா உண்மையிலே விஜய்க்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் மரியாதையும் கொடுத்து தாங்க ஆகணும். ஆள் கொஞ்சம் உடஞ்சிட்டாப்புல, அதனால தான் அவருக்கு சரியான டிசிஷன் எடுக்க முடியாது. இருந்தாலும் அந்த கரூர் மக்களை நான் சந்திக்கணும் அப்படின்ட்டு பெர்மிஷன்லாம் கேட்டிருக்காங்கள, பெர்மிஷன் கிடைக்கல, அதனால் கரூர் மக்களை போலீஸ் தரப்புலேருந்து பெர்மிஷன் கொடுக்கல, அதனால தான் நேரடியாக நான் வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி பல சேனல்கள்லாம் வந்துச்சு. அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆனாலும் எந்த ஒரு திரும்பமும் அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால மகாபலிபுரத்தில் தனியாக ஒரு ரெசார்ட்டில் இறந்தவங்க குடும்பத்தில் இருந்த 3, 4, 5 ஒரு குடும்பத்தில் நபரில் அவங்கள மட்டும் எடுத்து ரொம்ப சேஃபாக நடத்தி முடிச்சிருக்காப்புல. அதுக்கு நம்மளுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தலைவர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா நம்ம சாதாரண தலைவர்களை மாதிரி அவர் வந்து முதல்ல இருந்து கூட்டத்தை பார்த்ததுனால அந்த கூட்டம் எப்படி என்ன எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்கிறது தெரியாமல் இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் மிஞ்சி ஒரு உயிர் பலியை, ஒரு உயிரை மதித்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவித்ததும், அதுக்கான பண உதவிகளை தெரிவித்ததும், அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதும், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா நான் இருக்கேன்னு சொன்னதும் கண்டிப்பாக நம்ம அவருடைய பெருந்தன்மை தான் காட்டணும். அது காட்டுது. யாரும் சந்தித்த எந்த குடும்பத்துக்காரங்களும் அவரை பற்றி எந்த ஒரு சின்ன தவறான அபிப்பிராயம் கூட சொல்லலை. அந்த இடத்துல விஜயின் கை மேலோங்கி தான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மீண்டும் களத்துக்குள் வந்து விட்டாரா விஜய்? ஆமாங்க, கண்டிப்பாக. இந்த மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காப்புல ஆளும் திமுகவை ஏற்று. அதனால ஆள் இப்பந்தான் ஒரு ஒரு தைரியமான ஒரு தன்னுடைய மனசாட்சியை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு மனசாட்சியை வென்று ஒரு தைரியமான ஆளாக வந்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நம்மளால சில குடும்பங்களுக்கு இப்படி ஆயிட்டே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காப்புல. அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் கூறி தானும் ஆறுதலாகி தன்னை தேற்றி கொண்டு மீண்டும் திமுக எதிரான அரசியலை முன்னெடுத்து சொல்கிற விஜய் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கொள்கிறோம். இதுக்கப்புறம் வர்ற விஜயோட அறிக்கைகள், விஜயோட அரசியல் யூகங்கள், விஜயோட அரசியல் அறிக்கைகள்லாம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்கிறோம்.